திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்மள பெரும்பாலுமானவர்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சிவபெருமான ஆலயத்தில் சென்று வழிபடுகின்றோம், சிவபெருமான ஆத்மார்த்தமாக மனதுக்குள்ளேயே வழிபடுகின்றோம். இதில் எது சிறப்பானதாக இருக்கும்? அல்லது கோவிலுக்கு சென்று வழிபடுவது தவறான முறையா? ஏன்னா உள்ளத்திலே அதிலும் உடலிலே இறைவன் கோவில் கொண்டிருக்கின்றார் எனும்போது கோவில் கோவிலாக சுற்றி திரிவது அப்படிங்கிறது நியாயமா அப்படின்னு கேட்கலாம். அது சரியா அப்படின்ற இந்த ஐயப்பாடு எப்பொழுதுமே மனதிலே உதித்து கொண்டே இருக்கும். இதற்கு விடை அப்படிங்கிறது இறைவன் தான் கொடுக்க முடியும் அப்படின்னாலும் ஒரு சில விஷயங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். இப்போ பெரிய ஞானிகள், தவயோகிகள், இது மாதிரி நிறைய பேர் ஆழ்ந்த தியானங்கள் செய்வதன் மூலமாக, ஆழ்ந்த தவம் செய்வதன் மூலமாக தன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்கிறார்கள். தன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்போ அந்த இறை நிலையை உணர்கிறார்கள், இறை நிலையை அடைகிறார்கள் சில பேர். இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கிறது. இதெல்லாம் ஒரே ஜென்மாவில் நடந்ததா அல்லது ஒரே நாளில் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் சற்றே கடினமான விஷயம்தான். பல ஜென்மாக்களில் தொடர்ந்து வந்த காதல், இறைவன் மீது தொடர்ந்து ஏற்பட்ட காதலின் காரணமாக, அவர் மீது ஏற்பட்ட அந்த ஒரு தாகத்தின் காரணமாக, அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் ஏக்கமாக மாறி அது ஒரு தவிப்பாக ஒவ்வொரு ஜென்மாவிலும் அது மாறியிருக்கும். அப்படி ஒரு படிநிலையை கடந்து கடந்து ஒவ்வொரு ஜென்மாவிலும் ஒரு தெளிவை பெற்று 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 சிவபெருமானே எல்லாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து, அதிலும் பல குருக்கள் மூலமாக வாசி யோகமாகட்டும், யோகமாகட்டும், இல்லை நம்ம செய்கிற பிராணாயாமம், அதிலே இருக்கின்ற எல்லா மூச்சு பயிற்சிகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தேர்ந்து கடைசியாக ஒரு பிறவியை எடுத்து அனைத்தும் கைவரப்பெற்ற ஒருவராக மாறுகிறார்கள். அப்படிங்கும் போது அவர்கள் தன் உள்ளத்திலே தன் உடலிலே கோவில் கொண்டிருக்கின்ற அந்த உத்தமனை காண முடிகிறது. அப்படிங்கும் போது அது ஒரு நாளில் வந்தது அல்ல, ஒரு ஜென்மாவில் வந்தது அல்ல. பல ஜென்மங்களிலும் தாங்கள் மேற்கொண்ட அந்த முயற்சியின் காரணமாக, இறைவன் அளித்த வரத்தின் காரணமாக படிப்படியான நிலையை கடந்து கடந்து இந்த ஜென்மாவிலே நமக்கு கிடைத்திருக்கின்ற வரம், அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற வரம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
தனக்குள்ளே இறைவனை உணர்வதை போன்று வேறொரு மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் அல்ல, இந்த பிரபஞ்சத்தில் வேறு ஒன்றும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. உத்தமன் ஒருவன் உள்ளத்திலே கோவில் கொண்டிருக்கின்றான் அல்லவா, அவனை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாத்தியமான விஷயம் அல்ல, அது அசாத்தியமான விஷயம். சரி, அது ஏன் நம்மளால முடியலை அப்படின்னு இருக்கு இல்லையா? நம்ம ஏற்கனவே தெளிவாக சொன்னது தான், ஒரு நாளிலோ 2 நாளிலோ ஒரு ஜென்மாவிலோ வரக்கூடிய விஷயம் அல்ல. ஏன்னா இந்த பிரபஞ்சத்திலே நாம் அனுபவிக்க வேண்டிய அனுபவங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதையெல்லாம் இந்த ஆத்மாவானது அனுபவித்து விட்டதா அப்படின்னு கேட்டால் சற்றே சந்தேகம்தான். ஏன்னா பூர்வ ஜென்ம ஞாபகமெல்லாம் இறைவன் நமக்கு கொடுப்பது இல்லையே. அப்படி கொடுத்து விட்டார் என்றால் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. யோசிச்சோம்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் நிம்மதியாக உங்களோட சித்த தொடர்பு மட்டும் உங்களோட அப்பப்போ வந்துட்டு போகுது. அந்த சித்தத்தில் பதிவாயிருக்கின்ற பதிவுகளின் வாயிலாக நம்ம ஆன்மீகத்தில் ஒரு நிலையை, ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்திருந்தால் அதன் தொடர்ச்சியாக அடுத்த பிறவியை இறைவன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி தொடர்ந்து போகும் பொழுதுதான் இப்போ நம்ம சொன்ன அந்த உள்ளத்திலே இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை இறைவன் நல்குகிறார், அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தருகிறார் அப்படிங்கிறது பொருள். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், சின்ன வயசுலேயே சில பேர் ரொம்ப ஆத்மஸ்வரூபமாக இன்னும் இறைவன் மீது அதீத பற்றுதல் கொண்டு காணப்படுவார்கள். அது 60 வயதிலும் சரி, 70 வயதிலும் சரி, ஒரு 40 வயதிலும் கிடைக்காத ஒரு பெரிய பேர் ஒரு 10 அல்லது 20 வயதிற்குள்ளே அவர்களுக்கு கிடைத்திருக்கும். இறைவன் மீது பாடல் பாடுவதாக இருக்கட்டும், தியானிப்பதாக இருக்கட்டும், இறைவனை எல்லாம் என்று இருப்பதாக இருக்கட்டும், இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய முற்பிறவியோட தொடர்பு. இதுக்கு சான்று இருக்கா அப்படின்னு கேட்டால் தெளிவாக சொல்லப்படுவது, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்றைக்கு அறிவியல் படி உங்களுக்கு சான்றுகள் தேவைப்படலாம், இருந்தால்தான் நான் நம்புவோம்னு. ஆனால் இறைவனை நம்பியோருக்கு எந்த சான்றுகளும் தேவையில்லை. இறைவன் இருப்பை கொஞ்சமாவது உணர்ந்து கொண்டவர்களுக்கு எந்த சான்றுகளோ அல்லது சான்றிதழ்களோ தேவையில்லை. உண்மையான அன்பு ஒன்றே அதை தீர்மானிக்கின்றது. எனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றம் அப்படிங்கிறது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறது அல்லவா, அது நம்மை கரை சேர்க்கும். அது நம்மை கரை சேர்க்கும். அது நம்ம தெளிவாக சொல்லப்படுறது ஒரு பிறவியிலே வருவது அல்ல. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே இறைவன் மீது ஒரு எண்ணம் தோன்றுகிறது அப்படின்னாலே அது பல பிறவிகளில் நாம் அடைந்த அனுபவத்தின் காரணமாக இன்று சிவபெருமானுடைய ஞாபகம், அவர் மேல் ஒரு அன்பு, அவர் மேல் ஒரு தவிப்பு, இது எல்லாம் நமக்கு உண்டாகிறது. அதில் மாற்றுக்கருத்தே சொல்ல முடியாது. இப்போ எதுவுமே இல்லை. நானும் முயன்று முயன்று பார்க்கின்றேன். எப்படி வாசி யோகம், யோகம் செய்வதற்கு, பிராணாயாமம் செய்வதற்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், முயற்சி செய்கிறோம். ஆனால் உள்ள உணரவே முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு ஆலயம், முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஆலயம். ஏன்னா எப்போவுமே தமிழ் உயிரெழுத்துக்களாகட்டும், மெய்யெழுத்துக்களாகட்டும், உயிர்மெய் எழுத்துக்களாகட்டும், எதுவாகட்டும், அல்லது ஆங்கில எழுத்துக்களாகட்டும், இப்போ ஆ அப்படின்னு நம்ம ஒரு நாதத்தை எழுப்புகிறோம், ஆ அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆ அப்படிங்கிறத நம்ம ஒரு உருவமாக பார்த்துட்டோம், நமக்கு சொல்லிட்டாங்க ஆ அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டு நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நாதம் எழுப்பப்படும் பொழுது, ஆ அப்படின்னு எழுப்பப்படும் போது அதன் உருவமாகப்பட்டது நம் மனதினுள்ளே வருகிறது. இரண்டையும் நாம் பொருத்தி பார்க்கின்றோம். நாத வடிவமாக இருக்கின்ற அந்த ஒரு சிறப்பான விஷயத்தை ஆ அப்படிங்கிற அந்த உருவத்தோடு நாம் தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுதுதான் நமக்கு அது தெரிகிறது. ஆ அப்படிங்கிற நாதத்திற்கான அந்த வடிவம் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு தெரிய வருகிறது. அப்ப நாதஸ்வரூபமாக இருக்கின்ற இறைவனை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும்? அதே வகையில்தான் ஆலயத்திலே அவருக்கென்று ஒரு வடிவத்தை கொடுத்திருக்கிறார்கள். கொஞ்சம் காலத்திற்கு அந்த வடிவத்தை பார்த்து பார்த்து நாம் பழக வேண்டும். இப்படித்தான் இறைவன் இருப்பார், இப்படி இருக்கலாம், இருப்பார் என்பதை விட இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற அந்த துணையிலே நாம் தொடர்ந்து அந்த இறைவன் மீது பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றோம். அதுவும் சாதாரணமாக பக்தியாக ஆலயத்திற்கு போனோம், ஒரு விக்கிரகத்தை வழிபட்டோம், அதை கேட்டோம், இதை கேட்டோம், அது கிடைத்தது, இது அது பக்தி அல்ல, அது பக்தி அல்ல, அது வியாபாரம். நான் உனக்கு இதை தருகின்றேன், நீ எனக்கு இதை தா, இது எல்லாம் வியாபாரம். பக்தி அங்கு கிடையாது. பக்தி என்பது ஒரு உயரிய நெறி. எதையும் எதிர்பார்க்காமல், எதையும் எதிர்பார்க்காமல் இறைவன் மீது அன்பு செலுத்துதல் அப்படிங்கிறது. எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், இறைவனிடம் கையேந்தி நிற்காமல், இறைவன் மீது பாடல்களை பாடுவது, இறைவனுக்காகவே வாழ நினைப்பது, இது போன்ற விஷயங்கள் தான் பக்தியிலே அங்கு வரும். அப்போ நம்ம ஆலயத்திலே கோவிலிலே இருக்கின்ற மூலவரின் மீதோ அங்கு இருக்கின்ற இறைவன் மீதோ எல்லையற்ற அன்பை நாம் காட்டுகிறோம், எல்லையற்ற அந்த ஒரு எல்லையில்லாத தன்மைக்கு நாம் செல்கின்றோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதுதான் அந்த இடத்துல நம்மை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும். அங்கிருக்கின்ற இறைவன் மீது தொடர்ந்து அன்பை பொழியும் பொழுது, தொடர்ந்து காதல் வயப்படும் பொழுது நம் மனதிற்குள்ளே ஒரு எண்ணம், சலனமில்லாத எண்ணமானது அங்கு தோன்றுகிறது. அந்த அன்பின் வடிவமாக இறைவனை பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கத்தான் நம் அடுத்த நிலையை நோக்கி செல்ல ஆரம்பிக்கின்றோம். எப்படி நமக்குள் கோவில் கொண்டிருக்கின்ற அந்த உத்தமனை உணர்ந்து கொள்வதற்கான படிநிலையாக ஆலயங்கள் இருக்கின்றன. ஆலயங்களிலே போனால் அமைதி அமர்ந்து யோசித்தல் வேண்டும், இறையாற்றலை பற்றி யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அங்கு போய் நமக்கு இருக்கின்ற கவலைகளை எல்லாம் அசை போட்டுக்கொண்டோ, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அசை போட்டுக்கொண்டோ இருந்தால் அதற்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறதே இருக்காது. ஏன்னா எல்லாத்து வாழ்க்கையிலும் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆலயத்திற்கு எதற்கு செல்கின்றோம் என்றால் நம்முள் இருக்கின்ற இறைவனை, இந்த பிரபஞ்சத்தில் நீக்கமர நிறைந்திருக்கின்ற இறை ஆற்றலை உணர்ந்து கொள்வதற்காக ஆலயத்திற்கு செல்கின்றோம்.
என்னால் எடுத்த எடுப்பிலே என்னுள் இருக்கின்ற இறைவனை உணர முடியவில்லை அப்படிங்கிற காரணத்தினால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் சேருவது போல ஆலயத்திற்கு நாம் செல்கின்றோம். ஆரம்ப காலகட்டத்திலே இறைவன் எப்படிப்பட்டவன், எத்தன்மையவன் இப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆலயத்திற்கு செல்கின்றோம். அங்கு ஆலயத்திலே சொல்லப்படுகின்ற தத்துவங்களும் அதுதான். அதை உன்னிப்பாக கவனித்தால் உங்களுக்கே புரிந்துவிடும். ஆலயங்களிலே சில பூஜைகள் நடைபெறும் பொழுது, அல்லது ஆலயங்களிலே அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறும் பொழுது, ஆலயங்களே சிறப்பு சேவைகள் நடைபெறும் பொழுதெல்லாம் சில மங்கள பொருட்களை பயன்படுத்துவார்கள். அந்த மங்கள பொருட்கள் எதற்காக அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு என்னன்னா இறைவனுக்கு உகந்தது அப்படிங்கிற வார்த்தையை வைத்து முடித்துக்கொள்வோம். கிடையாது. எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல எல்லா மங்கள பொருட்களும் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், இறைவன் உன்னுள் இருப்பான், நன்கு பார் அப்படிங்கிறது தான். அதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை கொள்ளலாம். சேவையின் போது கண்ணாடியை காட்டுவாங்க. மூலவருக்கோ அல்லது உற்சவருக்கோ இந்த திருமஞ்சனமோ அல்லது அபிஷேகமோ முடிந்துவிட்டு அலங்காரம் எல்லாம் முடிந்துவிட்டால் அதில் ஒரு பகுதியாக கண்ணாடியை காண்பிப்பார்கள். இறைவனுக்கு எங்காவது உருவம் இருக்கிறதா? ஒன்று. இறைவன் அந்த அழகிற்கு மயங்குபவரா? அடுத்த கேள்வி. அப்படியெல்லாம் இல்லாமல் கண்ணாடியை ஏன் காண்பிக்கிறார்கள்? கண்ணாடி அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. கண்ணாடி என்பது நம்மை நாம் பார்ப்பது. நாம் இறைவனை தேடி எல்லா பக்கமும் அலைகின்றோம். இறைவன் நமக்கு பதில் சொல்கின்றார் கண்ணாடியின் மூலமாக. கண்ணாடியில் யார் தெரியும்? நம் உருவம்தான் தெரியும். இறைவன் எங்கே என்று தேடுகின்றோம், அதற்கு விடையை இறைவன் தருகின்றார். உன்னுள் தான் இருக்கிறேன் பார் அப்படிங்கிறத சொல்கிறார். எந்த வடிவமாக இருக்கார்? பூஜைகளிலே சங்கை பயன்படுத்துவார்கள். எந்த வடிவத்திலே இருக்கின்றார்? நாத வடிவமாக. எப்படி இருக்கின்றார்? நாத வடிவமாக. உன்னுள் எழும்புகின்ற அந்த ஓசையை கேள், உன்னுள் எழும்புகின்ற ஓசையை கேள். இந்த மாதிரி நிறைய மங்கள பொருட்களின் மூலமாகவே நமக்கு நிறைய தாற்பரியங்களை எடுத்து சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எல்லாம் நாம் புரிந்து கொள்வதாக இல்லை. அதனால தான் சொல்கிறது, ஒருவருக்கு உள்ளத்திலே இருக்கின்ற அந்த இறையாற்றலை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது பல ஜென்மாங்களின் தொடர்பாக அப்படின்னா அவர் உணர்ந்து கொள்கின்றார். அப்படி உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் படிப்படியான நிலைகளின் மூலமாக அவருக்குள்ளே இருக்கின்ற இறைவனை உணர்த்த வேண்டும் என்றுதான் பல ஆலயங்களை நமது முன்னோர்கள், நமது மன்னர்கள் கட்டி வைத்திருக்கின்றார்கள். அந்த ஆலயத்திற்கு போகும்போது பல சம்பிரதாயங்கள், சடங்குகளின் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்த வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மங்கள பொருட்களை நிறைய பயன்படுத்துவார்கள். அப்பொருட்களை எல்லாம் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, அதனிடையே நாம் தொடர்பு படுத்தி கொள்ளும் பொழுது நமக்கு சில விடயங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அதெல்லாம் எதற்காக அப்படின்ட்டு அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எங்கு இறைவன் இருக்கின்றார், அவரை எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும்.
கள்ள மனம் உள்ளவர்களுக்கு இறைவனின் காட்சி கிடைப்பதில்லை. எப்பவும் குரு குருன்னு யாருக்கு கெடுதல் செய்யலாம், யார் வாழ்க்கையில் எப்படி கெடுக்கலாம், இப்படிப்பட்ட எண்ணமுடையவர்களுக்கு, குரூர எண்ணம் படைத்தவர்களுக்கு, கொலைவெறி பிடித்த மனிதர்களுக்கு, இந்த மாதிரி மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களுக்கெல்லாம் இறைவனின் காட்சி எப்பொழுதுமே கிடைப்பது இல்லை. உள்ளமானது சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த உள்ளத்தினுள்ளே உணரக்கூடிய இறைவன் இருக்கிறார் என்பதை ஆழமாக நம்ப வேண்டும். அதன் வடிவாக நாம் உண்மையாக இறைவனை நேசிக்கும் பொழுது, இறைவனை சரணடையும் பொழுது உள்ளத்திலே இருக்கின்ற இறைவனின் காட்சி கிடைக்கும். வெளியே புறப்பூசுகள் பூசிக்கொண்டு புறத்தே பொய் தவ வேடம் பூண்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் இறைவனின் அந்த அருட்பார்வையானது கிடைக்கப் பெறுவது இல்லை அப்படின்றத திருமூலர் ஐயா தெளிவாக குறிப்பிடுகின்றார். அமரர்கள் என்று கூறப்படுகின்ற தேவர்களெல்லாம் கடும் தவத்தின் மூலமாக அவரை உணர்ந்து கொள்கிறார்கள். இன்னும் நிறைய நிறைய வழிகளின் மூலமாக இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு பல்வேறு வகையிலும் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உன்னால் உண்மையாக உண்மையாக அன்பு செலுத்த முடிகிறது அப்படிங்கும்போது இருந்த இடத்திலே இருக்கின்ற இந்த கூடு இருக்கிறதா, அந்த கூட்டினுள்ளே இறைவனை தரிசிக்கலாம் என்ற தாற்பயத்தை நாம் புரிந்து கொண்டால் இறைவன் எங்கும் இல்லை, நம்முள் தான் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் ஆலயங்களுக்கு விஜயம் செய்யுங்கள் என்று கூறுவதன் காரணம் அங்கே நீங்கள் அந்த தாற்பயத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதற்காகத்தான். எது எப்படி இருந்தாலும் இறைவன் எங்கும் இல்லை, உன்னுள் தான் இருக்கின்றார், நீயாகவே இருக்கின்றார், உன்னுள் நீக்கமற நிறைந்திருக்கிறார் என்ற அந்த அரும்பெரும் விஷயத்தை நாம் உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக இறைவன் இருக்கின்ற இடத்தை தினம் தினம் வழிபட ஆரம்பிப்போம். இறைவனை உணர்தல் அல்லது இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லலாம். ஒன்று, நம்ம இப்போ ஆலயங்களை பராமரிக்கிறோம், உழவார பணிகளை செய்கிறோம் அப்படின்னா அது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நிலையிலே மனிதனுக்கு இறைவனை பற்றிய புரிதல் உண்டாக வேண்டும் என்றதற்காக அந்த உழவார பணிகளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. உள்ளபடியே அப்படி ஆலயங்கள் எல்லாம் சரியாக புனரமைக்கப்பட்டு அது பராமரிக்கப்படுகின்ற பட்சத்திலே அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்களை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது நம்மால் அந்த இறைநிலையை பற்றிய சிறிய விழிப்புணர்வை நம்மால் பெற முடியும். அதற்காகத்தான் அதை அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த புற விஷயங்கள் நாம் செய்கின்றோம் இல்லையா, அபிஷேகம், ஆராதனைகள், இன்னும் சொல்ல பேர் அந்த கர்வத்தோட நான் செய்கிறேன், ஆலயத்திற்கு நான் செய்கின்றேன் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட சில விஷயங்களை ஆலயத்திற்கு செய்யும் பொழுது அது பலனில்லாமல் தான் போகிறது. தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். எந்த ஒரு மனிதனின் மனதிலே எந்த ஒரு தனிப்பட்ட அகங்காரமோ கர்வமோ இல்லாமல் நான் அப்படிங்கிறதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஒரு விஷயம் இல்லாமல் செய்யும் பொழுதுதான் அது ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. வாழ்க்கையிலே ஒரு உயர்வை அடைய செய்யும். எந்த இடத்துலையும் நான் அந்த அகங்காரம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது அந்த பக்திக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இறைநிலையை, இறைவனை எவ்வாறு உணர முடியும் அப்படின்னா, நம்ம இறைவனை நோக்கி கொஞ்சமாக நகர்ந்தா போதும். இறைவனை நோக்கி கொஞ்சம் நகர்ந்தா போதும். எங்கே நகர்றது? உள்ளத்தே இருக்கின்ற இறைவனை உள்ளார உணர்தலுக்கு ஒருபடி எடுத்து வைத்தால் போதும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே அமைதியாக தியானத்திலிருந்து உள்ளே இருக்கக்கூடியவரை தேட ஆரம்பித்தா போதும், நம்மளுக்கு அந்த உணர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட ஆரம்பிச்சிடும். எப்படி அப்படின்னா, இப்போ அடுப்பில் நெருப்பு மூட்டியாச்சு, நெருப்பு நிறைய எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த விறகு இருக்கு இல்லையா, அந்த விறகை அந்த நெருப்பில் போட்டுட்டோன்னா அந்த நெருப்பெல்லாம் என்ன ஆகிடும், இந்த விறகையும் நெருப்பாக்கிடும். ஒரு கறிக்கொட்டை இருக்குது, தூக்கி உள்ளே போடுறோம், அந்த நெருப்பு அந்த கறிக்கொட்டையை நெருப்பாக்கிடும். அதை தன்னகப்படுத்தி கொள்ளுதல் அப்படின்ட்டு பேர். இப்போ இறைவன் வந்துட்டு ஜோதி ரூபமாக இருக்கிறார். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்வதற்கு முயற்சி செய்து, உணர்வதற்கு முயற்சி செய்து அவரை நெருங்கினால் அந்த வெப்பமாகப்பட்டது நம்மளையும் சூழ்ந்து கொள்ளும், நம்மளை தன்வசப்படுத்தி கொள்ளும். அப்போ நம்ம என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னா, அவரை நோக்கி நகர முயற்சி செய்ய வேண்டும். மனதளவிலே அவரை நோக்கி நகர முயற்சி செய்ய வேண்டும். ஆலயங்கள் எழுப்ப வேண்டும், ஆலயங்களை பராமரிக்க வேண்டும், அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும். ஆரம்ப நிலைக்கு ஏற்றவை இவையெல்லாம். அப்பாற்பட்டு நான் உள்ளத்தளவிலே அந்த உயிர் அளவிலே இறைவனை உணர்தல் வேண்டும், அவருடன் இரண்டர கலந்திருத்தல் வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, உள்ளத்தின் வாயிலாக அந்த மனதின் வாயிலாக நாம் இறைவனை உணர்வதற்கு முற்படுவதோடு மட்டுமல்லாமல் அவரை நெருங்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு நெருங்கி சென்று விட்டால் அவர் நம்மை தன்வசப்படுத்தி கொள்வார். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ சில நேரங்களில் இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இறைத்தன்மையை அழித்து விடும். அந்த அழிக்கிறதுக்கான முதல் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோபத்தின் போது நாம் எடுக்கின்ற எந்த முடிவுகளுமே சரியாக இருப்பதில்லை. இன்னொன்று, பொறுமையை இழந்து விடுகின்றோம், நிதானத்தை இழந்து விடுகிறோம், இரக்கம் என்பது மனதில் இல்லாமல் போய்விடுகிறது, அன்பு என்பது சுத்தமாக மறந்தே போய்விடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனதில் இறைவன் வாசம் செய்வது இல்லை. அப்போ கோபம் கொண்ட இடத்துல இறை சக்தியை நம்மால் அவ்வளவா உணர்ந்து கொள்ள முடியாது. இயற்கையாகவே நீங்களே யோசிங்க, ரொம்ப பாசமாக உங்கள் குழந்தைகளோட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் அப்படியே மனசு லேசாக இருக்கும், அந்த நேரங்கள் கழிவதே தெரியாது. கட கட என்னடா 2 மணி நேரம் விளையாண்டுருக்கோமா குழந்தைகளோட அப்படின்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் மாதிரி ஓடி இருக்கும். இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கோபப்பட்டதீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்னமோ பெரிய யுகம் மாதிரி தெரிஞ்சிருக்கும், அது போகவே போகாது. ஏன்னா அவ்வளவு வக்கரம், அவ்வளவு கோபம் மனதில் இருக்கும் போது நம்மிடம் அந்த இறைநிலையை பற்றி யோசிக்கவே முடியாது, அப்படியே போயிடும். அதனால தான் இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படிம்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் தவிர்த்து கொள்ள முடியுமா? எப்படி தவிர்த்து கொள்ள முடியும்? கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு என்ன செய்யணும்னா அமைதியாக இருந்துடணும். மௌனம் ஒன்றே அதற்கு பெரிய தீர்வு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கோபத்திலிருந்து படிப்படியாக நம்ம வெளியே வந்துட முடியும். ஒரே ஒரு உண்மைங்க, இறைவனோட ஆசைப்படி இறைவனோட இச்சைப்படி தான் அவரோட என்ன நினைக்கிறாரோ அதுதான் இங்கே நடக்கும். மாறா நம்ம சில விஷயங்களை கற்பனை செய்து கொண்டு இதை மாற்றி விடுவேன் அதை மாற்றி விடுவேன் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நம்மளை சமாதானப்படுத்தி கொள்வதற்காக இருக்கலாம். அதாவது சுய முயற்சி, முயற்சி செய்தல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சரி. இப்போ நம்மளால் எல்லாமே முடியும் அப்படிங்கும்போது உலகம் இந்த பூமியானது ஒரு திசையிலே சுழலுகிறதல்லவா, அதை மாற்றி சுத்த வைக்க முடியுமா? முடியாது. அது இயற்கை, அது இறைவனுடைய இச்சை. அதே போல் தான் நம்ம வாழ்க்கையுமே. நமக்கென்று ஒரு கர்மா இருக்கிறது என்றால் அந்த கர்மத்தின்படி நம் வாழ்க்கையானது கண்டிப்பாக நகரும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சில விஷயங்களை மாற்ற முடியாது அப்படின்னு இருக்குது, இயற்கையோட நிகழ்வுகளை நம்மால் மாற்ற முடியாது அப்படின்னு இருக்கும் பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் மனிதர்களிடமும் ஒருவருடைய குணம் இது என்று உங்களுக்கு தெரிந்துவிட்டால் அதை போய் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளாதீர்கள். அவர்களாக மாறும் வரையிலே நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதுவரையிலும் அவர்களுடைய குணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு தான் ஆகும். காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். ஏன்னா இன்னைக்கு பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு மனிதனுடைய மனமானது மிருகமாகிவிட்டது. மிருகத்தன்மையை அடைந்து கொண்டு வருகிறது. பணம் எல்லாத்தையும் சாதிச்சிரும். எதை வேணாலும் பணம் கொண்டு வாங்கிவிடலாம் என்ற இருமாப்பு, அந்த கௌரவம், அந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறது மனிதர்களிடையே பரவலாக காணப்படுகிறது. பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. சில பேர் அப்படியே பேசுகிறாங்க, பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்பா, பணம் வாழ்வதற்கு தேவை. ஆனால் நீங்கள் நினைத்தபடி நிம்மதியாக இருப்பதற்கு பணம் தேவையில்லை. ஓரளவுக்கு இருந்தால் போதும். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். போட்டி போட்டியாக பதுக்கி வச்சுட்டு நீயும் திங்காமல் உலகத்துக்கும் அது பயன்படாமல் போகிறதுல எந்த பலனுமே கிடையாது.
அப்போ இறைவன் குறிப்பிடுவது, இறைவன் குறிப்பிடுகிறாரோ இல்லையோ, இறைவன் எதற்காக இதையெல்லாம் படைத்தார்? அனைத்து மனிதர்களும் சரி, அனைத்து உயிரினங்களும் சரி, எல்லா ஜீவராசிகளும் சரி, இதையெல்லாம் அனுபவித்து இன்புற்றிருக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட சில பொருட்களை சுயநலத்துக்காக பயன்படுத்துவதோ பதுக்குவதோ ரொம்ப தவறான விஷயம். இந்த தூய எண்ணம் அப்படிங்கிறது மனசில் இருக்கணும். அந்த தூய எண்ணம் இருக்குது அப்படின்னா அவங்களோட செயல்பாடு அப்படிங்கிறதும் சரி, அவங்களோட சொல்லக்கூடிய சொற்களும் சரி, அவர்களுடைய எண்ணங்களும் சரி, எப்பொழுதுமே ரொம்ப தூய்மையாக இருக்கும். அவர்களிடம் அன்பை மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர வேறு எதையும் பார்க்க முடியாது. அப்படி அன்பு வடிவமாக இருப்பவர்களிடம் இறைத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த இறைத்தன்மை உங்களிடம் இருக்கிறதா என்று பரிசோதித்து பாருங்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அதை இன்னும் மெருகேற்றி கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே.